என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நான் கூறுகிறேன், அண்டை வீட்டாருக்கு நீங்க என்ன செய்யணும்? நீங்கள் விரும்பாத ஒன்றை கொடுத்து விடாதீர்கள். அதாவது தள்ளு போனது ஒண்ணும் தேராது, நம்ம சாப்பிடாம நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காது, பொருள் நல்லா இல்ல, அங்க கொடுத்து விட்டுருங்க, அது என்ன கதை? அப்ப என்னது? அப்ப நீங்கள் விரும்பாத வரைக்கும் என்ன ஆகுது? அத நீங்க இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. வாபுதா வஹத்த யுஹிப்பு லி ஜாரிஹி, நீங்கள் விரும்பிய ஒன்னை கொடுங்கள். அவு காலலி அஹீஹி, அப்பொழுதுதான் மா யுஹிப்பு லி நப்சிஹி, நீங்க என்ன ஆகுறீங்க? ஒரு உண்மையான இறை நம்பிக்கை கொண்டவராக ஆகிறீங்க. அது வந்து ரொம்ப மோசமான மட்டகரமா ஒரு பொருள் இருக்கும், அதை பிடிச்சி தள்ளி விட்டுற கூடாது இல்ல, நீங்க சாப்பிடுவீங்களா? அப்ப அந்த மாதிரி என்ன செய்து விடக்கூடாது, கொடுத்து விடாதீர்கள். இந்த டயத்துல அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தையும் இறக்குறான். 2 பகரால வந்து 267, நம்பிக்கை கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸபுத்தும் மா மிம்மா அஹ்ரஜ்னா, நீங்கள் தூய்மையான ஒன்னை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன். நீங்கள் அன்ஃபிகு சம்பாத்தியம் பண்ணா அதை நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் ஹலாலான முறையில் நீங்கள் செலவிடுங்கள் என்று கூறிவிட்டு, வலா வலாத்த யம்முமுல் ஹபீஸ மின் துன்ஃபிகூன லஸ்தும் பி இல்லா, நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டே தவிர ஒரு பொருள்களை வாங்க மாட்டீர்களே. கண்ணை மூடிக்கொண்டா வாங்குவீங்க, மட்டமான பொருளை யாராவது வாங்குவோமா? வாங்கிட்டு வந்து திரும்ப போய் சண்டை போட்டுருவாங்க. தேடி நோண்டி என்னென்ன பொருள் இருக்குதோ என்று தரமாக தான் காய்கறியில் ஆரம்பித்து தங்க கடை வரைக்கும் பார்த்து தான் வாங்குறாங்க மக்கள். அப்படிதானே வாங்குகிறீர்கள் அப்படின்னு நல்லா கேட்டு போட்டு கேள்விக்குறியாக, நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டே தவிர எந்த ஒரு பொருளையும் வாங்க மாட்டீர்களே, அத்தகைய மட்டமான பொருளை இல்லா அன் துகுமுது ஃபீஹி வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அந்த மாதிரி மட்டமான பொருளை கொடுக்கவும் செய்யாதீர்கள். எப்படி கண்ணை மூடிக்கொண்டு வாங்க மாட்ட, அந்த மாதிரி மட்டமான பொருளை நீங்கள் செலவிட நினைக்காதீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சி கொள்ளுங்கள். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ கனி உல் ஹமீத், அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான், அவனே செல்வந்தனாக இருக்கிறான். நீங்க அல்லாஹ்வுக்கு கொடுக்கல, மனுஷனுக்கு தானே கொடுக்குறீங்க, கண்ணியமான முறையில கொடுங்க. ஏன் நீங்க வந்து அதை மட்டமான பொருளை நீங்க மட்டும் தரமா பார்த்து வாங்கிக்கிறீங்களே? நீங்க உங்க வாங்கும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு ஒரு குருடனாக நீங்கள் செயல்படவில்லை, தெளிவாக செயல்படுகிறீர்கள். ஆனால் கொடுக்க செல்ல மட்டும் ஒரு வீணா போன பொருளை வந்து அவர்களுக்கு கொடுத்து விடலாம் நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று அல்லாஹ் என்ன செய்றான், கேள்விக்குறியை போட்டு கேட்கிறான். அந்த மாதிரி நடந்து விடாதீர்கள் என்று.